வணக்கம் அவர்களே. மருத்துவர் அர்ச்சுனா வந்து இந்த வைத்தியசாலைகளில் நடைபெற மிகப்பெரிய ஊழல்கள் மற்றது பணத்தின் பிரச்சனைகள் சம்பந்தமாக வந்து அவர் மிகப்பெரிய விஷயத்தை கொழும்புல செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் வந்து சுகாதார அமைச்சர் நேரடி கவனத்துக்கு கொண்டு வரப்படுற மேலதிக அதிகாரிகளோட வந்து கலந்துரையாடி இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். அது தொடர்பான விசாரணைகளும் வந்து அமைக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவும் வந்து அவரும் வந்து அர்ச்சுனாவுக்கு உறுதியளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் வந்து இது சம்பந்தமாக வந்து ஒரு தகவல் அவர் வெளியிட்டிருக்கின்றார். ஊழல்கள் லஞ்சம் தொடர்பான பாராளுமன்ற அமர்வில் இவை வந்து வெளிக்கொணரப்படும் அப்படின்றதையும் அதில் பலருக்கு வந்து தண்டனை நோக்கி செல்லலாம் என்பதையும் தான் தெரிவித்துக் கொள்வதாகவும் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அது தொடர்பான மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அதே போல் வந்து இன்னும் சில விடயங்களையும் சொல்லியிருக்கின்றார். பெருமளவான பணம் கொடுக்கல் வாங்கல்களில் அரச கட்சி மருத்துவரும் வந்து கையொப்பமிட்டிருப்பார் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ஆளை மேற்கோள் காட்டியும் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் இப்போது அதுக்கு என்ன பதில் சொல்ல போகுதோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். இவர் வந்து நிறைய விடயங்கள் வந்து நேரடியாக காய்ச்சி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அர்ச்சுனா வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சாட்சிகள் சம்பந்தப்பட்ட, அதாவது இவர் சொன்ன விடயங்களுக்கு சாட்சி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மாட்டுப்பட்டிருந்தார். அதுக்கு விஷயம் என்னன்னு சொல்லினா அர்ஜுனா போய் சொன்னான்னு சொல்லி எடுக்க இல்லாது மக்கள் முதல் வந்து ஆரம்பத்தில் வந்து அர்ஜுனாவுக்கு சொல்வார்கள் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பாதிக்கப்பட்டவர்கள் வந்து எல்லாம் சொல்வார்கள் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அப்போ அப்படி சொன்னால் தான் அர்ஜுனா வந்து தூண்டலாம், அர்ஜுனா வந்து இன்னும் அதிகம் எக்ஸ்ட்ரீமாக போய் போராடுவார் அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வந்து இது செய்ய நினைப்பார்கள். ஆனால் என்ன, நீ வந்து ஒரு கைப்பிடின்னு சொன்னால் பாதி பேரை காண கிடைக்காது. அர்ஜுனாக்கு ஆரம்பத்தில் அதுதான் நடந்தது. இவன் சொன்னதெல்லாம் கேட்டு அர்ஜுனா வந்து வேகமாக போராட வழிகிட்டார் இவனை நம்பி. ஆனால் இடையில வந்து சாட்சி சொல்ல வான்னு கேட்டால் ஒரு தரம் பெறலேன்னு சொன்னா என்ன, அது இழுத்தடிப்பாங்க, பிரச்சனை வரும், தனிப்பட்ட ரீதியாக கேஸ் ஆகும், நாளைக்கு அங்கே போகலாம் இங்கே போகலாது, அவன் இந்த முகத்தில் முழிக்கலாது இவன் இந்த முகத்தில் முழிக்கலான்னு சொல்லி சனம் வந்து அதை பொது சனம் வந்து அப்படி தான் வந்து எப்போவுமே யோசிக்கும். ஆனால் அதாவது வந்து பின்னுக்கு போயிட்டு அப்போ என்ன, முழு பாரத்தையும் அர்ச்சுனாவை தான் சுமக்கிறார், இப்போவும் சுமந்து கொண்டிருக்காண்டே சொல்லலாம். அப்போ அவர் இன்னும் வந்து அந்த அந்த பட்ட பாடங்களில் வந்து பட்ட பிரச்சனைகளை வந்து படிச்சிருப்பார் நினைக்கிறேன். ஆனால் அப்படினால இன்னொருக்கா திருப்பி அதே ரூட்டுக்குள்ளே போயிட்டு அதே மாதிரி அடி வாங்குறது வந்து உண்மையில அவற்றை இப்போ இருக்கிற தகுதிக்கு வந்து அது ஒரு பிரச்சனையான விடயம். ஆனால் அப்படின்னா கொஞ்சம் இதுகளில் வந்து கதைக்கிறதை தாண்டி, அதாவது இப்போ கதை எழுதுறதுக்கெல்லாம் கேஸ் ஆகுது. இவர் எங்கே செய்யணுமோ அதை செஞ்சுட்டேன்னு சொல்லி சொன்னால் இவற்றை கடமை முடிஞ்சது, மிச்சத்தை வந்து பார்த்துக்கொள்வினும் இல்லை மிச்ச மக்களும் வந்து அதெல்லாம் பார்த்து எல்லா மக்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு இருக்கிறாங்க. அப்ப மக்கள் தான் வந்து இறுதி தீர்ப்பாளர்கள். அதனால நிறைய வந்து குத்தி முறிய வேண்டிய தேவை, அதாவது வாயால் குத்தி முறிய வேண்டிய தேவை ஒருத்தருக்குமே இல்லை. சரி, அப்போ அதை வந்து கவனத்தில் கொள்வது உண்மையில் நல்ல காரணம். அப்படி அர்ச்சுனா சில விட கதைக்க மக்களை வந்து போயிட்டு சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் இதில் கதைக்க தேவையில்லை, செயலில் காட்டினா காணும் அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னால் செயலில் காட்டிட்டா பிரச்சனை முடிஞ்சு, அங்கே வேலை முடிஞ்சிடும், அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுரும். சரியா, பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சுன்னா அப்புறம் அடுத்த இடம் தேவையில்லைன்னா வேறு கதைக்க தேவையில்லை. இது கதையில் இருக்க என்னன்னா பிரச்சனை வளர்றதுக்குரிய ஒரு வழியும் இல்லை வருது. அப்போ அதுகள் வந்து பிரச்சனை. ரெண்டாவது காய்ச்சி கொண்டு இருந்தால் வேலையை எப்போ செய்கிறது அப்படி ஒரு கேள்வியும் வந்து மக்களில் வரும். அதே மாதிரி மக்களும் வந்து ஏற்கனவே நம்பிக்கை இழந்து போய் தான் எங்கள் மக்கள் இருக்காங்க. எல்லாம் நம்பிக்கை இழந்து ஒரு பகுதி அர்ஜுனாட்டையே வந்திருக்கு. அப்போ அங்கேயும் கதை என்றால் அதுக்குள்ளேயும் கொஞ்சம் பேர் நம்பிக்கை வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அர்ஜுனாக்கு நடந்தது. அர்ஜுனா வந்து யாழ்ப்பாணத்தில் அர்ஜுனா தான் மிகப்பெரிய 3 சீட் எடுத்திருக்கணும் இந்த கடைசி எலெக்ஷனில். ஆனால் என்ன, சில வாய் பிரச்சனையால தான் வந்து அது உண்டாகி குறைஞ்சது. அப்போ அதுகளையும் வந்து கவனத்தில் எடுக்கணும். நன்றி.